சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு பெண்ணிடம் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றி கொடுக்க வந்திருக்கின்றேன். என்றும் நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கில்லாமல் போய்விடும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற பல இன்னல்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ ஏதாவது ஒரு இடத்தில் நிற்கும் பொழுதெல்லாம் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கின்றாய். உன்னை தேடி நான் வரும்பொழுது எல்லாம் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்திருக்கிறாய். நம் வாழ்க்கை நமக்கு நல்லதை தானே கொடுக்கும். நாம் ஆசைப்பட்டது தானே இந்த வாழ்க்கையை நாம் அடைந்திருக்கின்றோம். ஆனால் எதனால் நமக்கு நிம்மதி இல்லை என்று சொல்லி என் குழந்தை வருந்தி கொண்டிருக்கின்ற காலம் தெரியுமா? ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்துவிட்டால் போதும், வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை என்று நீ சொன்ன குழந்தை, ஆனால் இப்பொழுது ஆசைப்பட்ட பெற்று அந்த வாழ்க்கையை உனக்கு கேள்விக்குறியாக நிற்கும்பொழுது இனி எப்படி இதை நாம் கடந்து செல்லப் போகிறோம், இனி எப்படி இந்த வாழ்க்கையை நாம் வாழப் போகிறோம் என்று பலவிதமான எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை தேடி நான் வரும்பொழுது எல்லாம் இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கும் பொழுதெல்லாம் உடத்தில் நான் சொல்கின்ற விஷயங்கள் சில உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லிவிடும். அதுபோலத்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கை இப்படி இது போன்ற நிலையில் இருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற ஒரு பெண்ணை நான் உனக்கு அடையாளப்படுத்த வந்திருக்கின்றேன். இவள் யார் என்பது உனக்கு முழுமையாக தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதன் பிறகு எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ வருந்த மாட்டாய். இது நடப்பது சரிதான் என்று நீயே முடிவு எடுத்து விடுவாய். ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இந்த பெண் உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்றாள். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நாம் நம்புகின்றவர்கள் நமக்கு உண்மையானவர்களாகவும் நம் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். அதற்கு மாறாக மற்றவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த வாழ்க்கை நம்மை நம்பாமல் இவர்கள் செல்கிறார்கள் என்றால் நிச்சயமாகவே இவை அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை தான் உனக்கு உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் இந்த சாயப்பா நான் உன்னோடு இருப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வது உண்மையென்றால் இனி நடப்பது எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாகவே தெரிந்து கொள்வாய் அல்லவா?
உன்னோடு நான் வரும்பொழுது உனக்காக எல்லா விஷயங்களையும் நான் சரியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் உன்னை மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்த நினைப்பதும் ஒருவரின் நோக்கமாக இருக்கிறது என்றால் அதை நாம் இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதே இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை நாம் நமக்கானதை எல்லாவற்றையும் மாற்றிவிட வேண்டும். உன்னை தேடி நான் வரும்பொழுது எல்லாம் என் குழந்தை பதற்றமடையாதே. சாயப்பா எதையாவது சொல்லி விடுவாரோ என்று நினைத்து நீ வேதனைப்படாதே. நான் சொல்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் உனக்கான எதிர்காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான திருப்பங்களை எப்பொழுதும் சரியாக உருவாக்கி கொடுக்க வேண்டும். நீ விரும்பியதை எல்லாம் விரும்பியபடி உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். இனி எதிலும் என் குழந்தை கலங்காமல், எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ வருந்தாமல் உனக்கானவற்றை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பியது ஒவ்வொன்றையும் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவில்லாமல் என் குழந்தை நீ யோசிக்க கூடாது. தெளிவான பல உண்மைகளை உன்னை தேடி வரும் பொழுது எப்பொழுதும் எதையும் தாண்டி நீ அதிலிருந்து மீண்டு வந்துவிட வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தை என் குழந்தை நீ எந்த சூழ்நிலையிலும் தவிர்த்து விடாதே. உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற பெண் ஒருவள் இருக்கின்றாள். நிச்சயமாக அவள் நல்லவளாக இருக்க வாய்ப்பில்லை அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இவள் நல்லதை நடத்திட வாய்ப்பில்லை அல்லவா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இனி உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் வேண்டியபடி நான் நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் எதற்காகவும் நீ கலங்கிவிட வேண்டாம். இனிமேலும் எதற்காகவும் நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கும்பொழுது இவை எல்லாவற்றையும் நான் விட்டு விடுவேனா? நான் என் ஒரு கை பார்க்காமல் சென்று விடுவேனா? நான் என்ன என் குழந்தையை என்னவானாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அத்தனைக்குமான காரணங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று தெரியப்படுத்த வேண்டுமல்ல. அத்தனைக்குமான மாற்றங்களையும் திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக என்னவென்று சரி செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த சாயப்பா சொல்வது போலத்தான் உனக்கு வேண்டிய விஷயங்கள் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை நல்லபடியாக மாற்றட்டும். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கட்டும். இனிமேலும் என் குழந்தை எதையெல்லாம் யோசித்து நீ வருத்தினாலும், எதையெல்லாம் யோசித்து நீ மனதளவில் உடைந்து நின்றாலும் அதையெல்லாம் நினைத்து இனிமேல் நீ கலங்கி கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். ஏன் தெரியுமா? சாயப்பாவினுடைய அன்பு நிச்சயமாக எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தக்கூடியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பாவினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
உன்னுடைய சூழ்நிலைகளை நான் இதுவரையிலும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக நான் தரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை வேண்டுமென்றே சீர்குலைக்க நினைக்கின்ற இந்த பெண்ணை நான் அடையாளம் கண்டு கொண்டேன். ஏன் தெரியுமா? உனக்கு ஒரு நல்லதை நாம் நடத்தி நடத்த நினைக்கும் பொழுதெல்லாம் அங்கு இவள் முட்டுக்கட்டை போடுகிறாள். எப்படி நடந்துவிடும் நானும் பார்க்கிறேன் என்பது போல ஏதாவது ஒரு விஷயத்தை இவள் முன்னெடுத்து வருகின்றாள். இதில் குறிப்பான ஒரு உண்மை என்ன தெரியுமா? இவள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற கஷ்டமானது உனக்கும் உன் துணைக்கும் இடையில் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்க நினைக்கின்றாள். உனக்கு உன்னுடைய துணைக்கும் இடையில் எப்பொழுதுமே மிகப்பெரிய வேதனைகளை இவள் தந்து கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய துணையானது உன் மீது அன்பு கொண்டு உன்னிடம் பாசமாக பேச நினைத்தாலும் அதற்கு இவள்தான் மிகப்பெரிய அளவில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து உன் துணையோடு உன்னை சேர விடாமல் செய்து கொண்டிருக்கின்றாள். ஆரம்பத்தில் சாயப்பா சொன்ன ஒரு வார்த்தை நினைவிருக்கிறதா? நம் மீது ஒருவர் உண்மையான நம்பிக்கை கொண்டு நம்மை தேடி வர வேண்டும். மற்றவர்களின் வார்த்தைகளையும் மற்றவர்கள் சொல்கின்ற விஷயங்களையும் ஒருபொழுதும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று. அதற்கு இதுதான் விஷயம். உன்னுடைய வாழ்க்கை துணையும் அவ்வளவு சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களும் இந்த பெண் சொல்கின்ற பேச்சை கேட்டு உன்னை எதிர்க்கிறார்கள், உன் மீது சந்தேகப்படுகிறார்கள். நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் உனக்கு எதிராக திருப்பிவிட நினைக்கிறார்கள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றத்தை நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ நிச்சயமாக கவனமாட்டு கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பெண் ஆடிய ஆட்டம் கொஞ்சம் அதிகம்தான். உன் துணையிடம் நீ சிரித்து பேசினால் அதை வலுக்கு பிடித்த பிடிப்பதில்லை. எப்படி இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளை அங்கு உருவாக்கி விட இவள் துடித்து கொண்டிருக்கின்ற உன் துணையும் இவர்களின் பேச்சை கேட்டு நீ சொல்வது சரிதான் என்பது போல உன்னிடத்தில் எப்பொழுதும் எதிர்த்து நின்று தேவையில்லாத கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இதுவெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும், இதற்கெல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, முதலில் நீ சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எப்பொழுதுமே முழுமையான கவனம் கொண்டு இருக்க வேண்டும். நாம் எந்த விஷயத்தை பற்றி சிந்தித்தாலும் அதில் ஒவ்வொன்றிலும் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை நாம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் கலங்கி தவிப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தருகின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ செவிகொடுத்து கேள். இந்த பெண் ஆடிய ஆட்டம் போதும், இவள் செய்த விஷயங்கள் எல்லாம் போதும். ஆனால் இவள் பேச்சை கேட்டு உன் துணை நடத்திய விஷயம்தான் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. உண்மையான அன்பு கொண்டவர்களும் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களும் எப்பொழுதும் இது போன்ற விஷயங்களை செய்துவிட மாட்டார்கள்.
தனக்கானவர்கள் இவர்கள் என்று தெரிந்தவர்கள் ஒரு பொழுதும் காயப்படுத்த மாட்டார்கள். இந்த வாழ்க்கையில் எதையுமே தொலைக்க நினைக்க மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக தன்னுடைய சந்தோஷத்தை இவர்கள் ஒருபொழுதும் இறைக்க இழக்க நினைக்கவே மாட்டார்கள். தனக்கான விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அத்தனையும் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நாம் உணர வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எப்பொழுதும் யோசித்து நாம் எந்த ஒரு உண்மைகளையும் இங்கு தொலைத்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டோமானால் நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இனி நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை இந்த சாயப்பா தந்து கொண்டிருக்கின்றேன். இவள் உன் வாழ்க்கையை விட்டு ஓட்டம் எடுக்க வேண்டிய நேரம். இவள் ஒன்று உன்னுடைய வாழ்க்கை துணை பெற்றவளாக இருக்க வேண்டும், அல்லது உன் வாழ்க்கை துணையின் உடன் பிறந்தவளாக இருக்க வேண்டும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அப்பா சொல்கின்ற வாக்கு பொதுவானது. எல்லாம் சரியாகத்தான் இப்பொழுது நடக்கிறது. ஆணுக்கு பெண் நிகர் இல்லை என்று சொல்வது போல ஆணுக்கு பெண் குறைந்தவர் இல்லை என்பதுதான் இன்று நிஜமானது. எல்லோருமே ஒன்று போலத்தான் எல்லா நிகழ்வுகளையும் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதிலுமே யாரும் யாருக்கும் குறைந்தவராக தெரியவில்லை. எல்லா விஷயங்களிலும் சரிசமமாக பங்கெடுத்து கொண்டு தான் ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இது போன்ற ஒரு காரியத்தை உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணுடைய ஆட்டத்தை ஒடுக்க இந்த சாயப்பா புறப்பட்டு விட்டேன் என்பதனை உன் மனதில் இருக்க வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.